ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விசுவாச வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய இறுதி 15 நாட்களை நம்ம நெருங்கியிருக்கோங்க. வரக்கூடிய இந்த 15 நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. குறிப்பிட்டு என்ன மாதிரியான பலன்களை மிதுனராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய முதல் மாதமாகவும் சிறப்புமிக்க மாதமாகவும் ஒரு ஆன்மீக மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை வந்து நம்ம சொல்லிக்கலாங்க. ஏன்னா நிறைய திருவிழாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் தான் வந்து செய்வாங்க. அதுவும் குறிப்பாக மாரியம்மனுடைய வழிபாடுகள் எல்லாமே இந்த சித்திரை மாதத்தில் தான் நடக்கும். மழை வேண்டி மக்கள் மாரியம்மனை வழிபாடு செய்வது வழக்கமாக வந்து வச்சிருக்காங்க. கோடை காலத்தினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதத்தில் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, இந்த கிரக மாற்றங்கள் மட்டும்தான் ஒவ்வொருவருடைய சின்ன சின்ன அசைவுகளுக்கு கூட காரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகளை வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இதை வைத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது, நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படி எல்லாத்தையுமே வந்து தீர்மானிக்கிறோம். ஸோ வாங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுனராசி நேயர்கள் வரக்கூடிய அடுத்த 15 நாட்கள் அடைய இருக்கீங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 12 மாதங்களிலுமே நவ கிரகங்களுடைய மாற்றங்கள், நவ கிரகங்களுடைய நகர்வுகள் வைத்து தான் பல்வேறு விதமான மாற்றங்களானது நிகழ்ந்துட்டு இருக்கு. அதாவது இந்த நவ கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டங்களையும் என்ன நமக்கு கொடுக்க வேணுமோ அதை தாங்க வந்து கொடுக்குது. ஸோ அதனால தான் ஒருவருக்கொருவர் பிரச்சனைகள் அப்படின்றது மாறக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். காரணம், இந்த கிரகங்கள் மாறும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கட்டாயமாக மாற்றங்கள் தானாகவே வந்து நிகழ்ந்துடுங்க. அதுக்கு நாம் முதல்ல என்னவா இருக்கணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படின்றது இதுதாங்க. ஸோ நம்மளுடைய நல்ல நேரம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். பொதுவாக நேரம் மாறும் பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையுமே தலைகீழாக மாறிடும். அதாவது பரம ஏழையாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நல்ல ஒரு யோக அமைப்புகளோடு கிரக மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படின்னா உடனடியாக பணக்காரராக மாற முடியும். அதே நல்ல ஒரு பணக்காரராக இருக்கக்கூடியவர்களுக்கு நேரமானது மாறிடுச்சு, நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்படியே வந்து சரிஞ்சு ஏழையாக வந்து மாறிடுவாங்க. ஸோ இதனால் எந்த ஒரு விஷயமுமே நிலையானது கிடையாதுங்க. இப்படி நிலையில்லாத வாழ்க்கையில் எவ்வளவு சண்டை சச்சரவுகள், எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு இன்பங்கள், எவ்வளவு துன்பங்கள் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்களை வந்து அடுக்கிட்டே போகலாம். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் மூலமாக மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மிதுன ராசியானது இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சித்திரை மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு பல நல்ல செய்திகள் தாங்க கிடைக்க இருக்குது. அதாவது இது வரைக்கும், அதாவது முற்பாதி உங்களுக்கு எப்படி இருந்ததோ தெரியல, ஆனால் இனி வரக்கூடிய பிற்பாதி ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. நிறைய பேர் வந்து முற்பாதியில் சவால்களை வந்து சந்தித்திருக்கலாம், நிறைய போராட்டங்களை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் ஆஃப்டர் வரக்கூடிய இந்த 15 டேஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஒரு சில விரயங்களை நீங்கள் மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்துருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு வருமானம் அப்படின்றத பெருக ஆரம்பிக்குங்க. எவ்வளவுதான் தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தாலுமே கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அது எல்லாத்தையுமே நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சர்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவினுடைய பயிற்சியானது ஆல்ரெடி 26ஆம் தேதி அன்னைக்கு நடந்துருச்சுங்க. இனி பார்த்தீங்கன்னா குரு பகவான், அதாவது சுப கிரகம், முழு கிரகம், நல்ல ஒரு நல்ல ஆசைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி தான் வரக்கூடிய நாட்களில் வந்து நடக்க இருக்கு. ஸோ மே மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய குரு பயிற்சி நிறைய மாற்றங்களை மிதுனராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வந்து சிறப்பாக தான் வந்து நடக்க போகுது. ஸோ சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அத்தனை விதமான தடைகளையும் வந்து தகர்த்தெறிய போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதாவது தடைகளை உடைக்கக்கூடிய புத்தி உடைய மாதம் அப்படின்னு இந்த சித்திரை மாதத்தை உங்களுக்கு வந்து சொல்லலாங்க. என்னதான் பெரிய பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலுமே கூட ஒரு சில நாட்களில் கிரகங்கள் மாறும் பொழுது அதனுடைய தாக்கமும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தினுடைய தொடக்கம் அப்படின்றது நிறைய செலவுகளை வந்து மிதுனராசி நேயர்களுக்கு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த பிற்பாதி அப்படிலாம் இருக்காதுங்க. உங்களுடைய செலவுகளை எல்லாம் குறைச்சிட்டு வருமானத்தையும் நல்ல விதமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ராசிநாதன் புதன் பகவான் நீச்சம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனோடு வந்து இணைந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. இந்த நீச்சபங்க ராஜ யோகத்தினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை மாதத்தில் 15ஆம் தேதிக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளால் வந்து சூழ்ந்திருப்பீங்க. அதுவும் குறிப்பாக இன்றைய காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படின்றது தாங்க நிறைய அளவில் வந்து தலை தூக்கி இருக்குது. ஸோ காரணமே இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆனது உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளில் தான் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே கூட அது எல்லாமே தீர ஆரம்பிச்சிடுங்க.
சித்திரை மாதத்தில் கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் எல்லாமே தீர்ந்து பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கடன் தீர்க்கும் யோகமும் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள் எல்லாருமே இந்த சித்திரை மாதத்தை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நல்ல வேலை வாய்ப்புகளுக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து இருக்கும். அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முயற்சி தான் முக்கியமான ஒரு காரணம். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கான மரியாதை, அந்தஸ்து எல்லாம் உயருவதற்கு இதை விட ஒரு சிறந்த மாதம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது தாங்க. அதனால் ஒவ்வொரு மிதுனராசி நேயர்களுமே உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற வேலைகளை வந்து பெறுவதற்கு இந்த சித்திரை மாதத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக இருக்கும். என்னதான் சண்டை சச்சரவுகளோட நிறைய போட்டி பொறாமைகளோட இருந்தாலுமே கூட இந்த சித்திரை மாதத்தில் அது எல்லாமே டோட்டலாக அப்படியே உங்களுக்கு மாறி போயிடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையில் நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலைத்திருக்கும். உறவுகளோடு சேர்ந்து உங்களுடைய பொழுதுகளை கழிப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் வந்து பெறுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனதுக்கு இனிமையை தரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சித்திரை மாதத்தில் வந்து நடக்க இருக்குங்க. ஸோ மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு பெயர் கிடைக்கிறதுக்கு உரிய ஒரு நல்ல நேரம் அப்படின்னா இதுதாங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது சமுதாயத்தில் நல்ல பெயர் வந்து வாங்குவீங்க. இருக்கக்கூடிய மக்கள் உங்களை மதித்து பாராட்டுவாங்க. அதுவும் குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மக்கள் மத்தியில் மக்களுடைய மனசில் நீங்கள் இடம் பிடிக்கணும், அவங்கக்கிட்ட ஒரு மரியாதையை வந்து பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிதுனராசி நேயர்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் புதிய விதமான ஒவ்வொரு விதமான தொடக்கங்களையும் நீங்கள் இந்த டைமில் வந்து செய்யலாங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல புதிய தொடக்கங்கள் இந்த டைமில் ஏற்பட போகுது. குறிப்பாக தொழில், உறவு மற்றும் ஆரோக்கியம் இதில் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுடைய திறமைகள் எவ்வளவு இருக்கோ அதை அத்தனையுமே நீங்கள் வெளிப்படுத்துங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்தும் பொழுது தான் அதற்குரிய வாய்ப்புகளை நம்ம பெற முடியும். நமக்குள்ளே வைத்திருந்தால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைமில் ஒரு சில மிதுனராசி நேயர்களுக்கு புதுசாக சொத்து வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் கூட இருக்குங்க. கண்டிப்பாக லேண்டாகவோ அல்லது வீடாகவோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சின்னதாக வாங்கினாலுமே அது உங்களுக்குரியது அப்படின்றதுனால இந்த டைமில் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்பெலாம் கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்குங்க. முயற்சியின் பேரில் உங்களுடைய பொருளாதார நிலை சூப்பராகவே வந்து மேம்பட ஆரம்பிக்கும். வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னாலே வேற என்ன, வருமானம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இதே போல் பொதுநல பணிகள்லையும் உங்களுக்கு ஆர்வம் அப்படிங்கிறத அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ கண்டிப்பாக சோசியல் ஒர்க் செய்யணும், சமுதாயத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு துடிப்பானது உங்களுக்கு வந்து பிறக்க ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் திருமணமாகி இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள் பல காலமாக குழந்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. அதே போல் திருமணத்தில் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல திருமண வாக்கியமும் கிடைக்க ஆரம்பிக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய சவால்களை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. கடினமான காரியங்களை கூட முடித்து தனித்து நின்று போராடி நிறைய விஷயங்களை வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.